வணக்கம் மக்களே, காலை வணக்கம். இந்த நாள் நல்ல நாளாக எல்லோருக்கும் அமைய வேண்டும் என்று ஸ்ரீ வாராகி மகா பிரத்திங்கிராதேவியை வேண்டிக் கொண்டு, குரோதி வருடம் சித்திரை மாதம் 20ஆம் நாள் 4/5/2024 இன்னைக்கு சனிக்கிழமைங்க. இன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பங்க. மே 27ஆம் தேதி வரைக்கும் இந்த அக்னி நட்சத்திரம் இருக்குங்க. இந்த நாளில் தண்ணீர், அதாவது நீர் மோர் தானம் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. ரொம்ப பேர் என்ன பண்ணுவாங்க, சுபகாரியம் இதில் செய்யக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா அந்த காலங்களில் ஏன் அக்னி நட்சத்திரத்தை தவிர்த்தாங்க அப்படின்னா, இது தோஷம்னா பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி வெயிலில் வந்து அந்த காலங்களில் வண்டி வாகன வசதியெல்லாம் கிடையாது. அக்னியில் வந்து ஒரு விசேஷம் வச்சா ரொம்ப தூரத்துக்கு பயணம் போகணும், அதால் வந்து உடம்பு சரியில்லாமல் போகும், வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும், அதுக்காக பண்ணாங்க. அது காலப்போக்கில் தோஷம் தோஷம்னு ஏற்படுத்திட்டாங்க.